அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என பாதகங்கள் என கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்வில் திடீர் திடீர் ஆறு திருப்பங்களை ஏற்படுத்த இருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உள்ளிட்ட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்களின் நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழ்பவர். ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பதாம் ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றினால் பாதிக்கப்படாத கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றை ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்ம ஞானிகள், பக்தியில் உயர்ந்த மாமேதைகள், அறிவாளிகள், உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறழாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற் சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவ கிரகங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமியான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்று வாழ்வார்கள். இப்போ உலகில் சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம், தனுசு ஆகிய இரண்டு ராசிகளுக்கும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தால் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய தலங்கள் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதி தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜை அறையிலேயோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து குரு பகவானை வழிபடுவதன் மூலம் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். குரு நின்ற வீட்டில் அதிக நற்பலன்களை கொடுப்பதில்லை என்றாலும் பார்வை செய்யும் இடங்கள் ஏற்றம் பெறுகிறது. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பது ஆன்றோர் வாக்கு. எத்தகைய தோஷம் இருந்தாலும் குரு பார்த்தால் விலகிவிடும். குரு உச்சம் பெற்று கடக ராசியில் சஞ்சரிக்கும் போது பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி பூ பூக்கிறது. சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது மாசி மகாமகம் கொண்டாடப்படுகிறது. கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது கும்பமேளா கொண்டாடப்படுகிறது. குரு திசை ஒருவருக்கு நடைபெற்றால் ராஜாவின் திசை நடப்பதாக கூறுவார்கள். வலுப்பெற்று அமைந்த குரு திசை ஒருவருக்கு இளமையில் நடைபெற்றால் அவர் கல்வியில் சாதனை மேல் சாதனை செய்வார். திருமண வயதில் நடைபெற்றால் சிறப்பான மன வாழ்க்கை, தொழில் ரீதியாக மேன்மை, பொருளாதார உயர்வு ஏற்படும். இறுதி காலத்தில் நடைபெற்றால் புத்திரர்களால் உயர்வு, சமுதாயத்தில் பெயர் புகழ் உண்டாகும். அதேபோல் பலமிழந்து அமைய பெற்ற கிரகங்களின் மீது குரு பார்வை இருந்தால் அவற்றின் தோஷங்கள் விலகி பலம் உள்ளதாக மாறிவிடும். குரு தனித்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. குரு நின்ற இடம் பால் என்பார்கள். அதுவே குரு கிரக சேர்க்கையுடன் அமைந்தால் அந்த இடம் பலம் வாய்ந்ததாக மாறுகிறது. குருவை பொறுத்தவரைக்கும் கோச்சார ரீதியாக இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் காலத்தில் பொருளாதார மேன்மை, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கைகூடும். அது மட்டுமில்லாமல் புத்திரபாக்கியம் போன்ற யாவும் சிறப்பாக அமையும். ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு ஆகிய இடங்களில் கோச்சார குரு வரும்போது குருபலம் என கூறுவோம். ஆனால் குரு ஒரு சுற்றுக்கு பனிரெண்டு வருடம் எடுத்துக்கொள்வதால் ஒருவருக்கு ஐந்து முறைதான் குருபலம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவர் ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் குரு பார்வை பட்டால் அந்த தோஷம் நீங்கும் என்பார்கள். அதாவது ஒருவருக்கு திருமணத்தில் தடை இருந்தால் குரு பார்வை படும்போது தடை நீங்கி உடனே திருமணத்தை நடத்தி தருவார். ஜாதகத்தின் விதியையும் மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு மட்டுமே உள்ளது. எனவேதான் திருமணத்தில் குருபலம் வந்துவிட்டதா என நன்கு அறிந்த பின் திருமண முயற்சிகள்ல ஈடுபடுவார்கள். குருவினுடைய பார்வை கலத்திரஸ்தானத்தில் வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அந்த காலகட்டத்தில் நிச்சயம் திருமணம் கைகூடி வரும். அதுபோல குரு பகவானுடைய பார்வை புத்திரஸ்தானத்தில் இருந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு அந்த குரு பெயர்ச்சி காலத்தில் குழந்தை செல்வம் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய அருள் முழுமையாக இல்லாவிட்டால் திருமணம் காலதாமதமாகலாம் அல்லது திருமண வாழ்வில் நிம்மதியின்மையோ குழந்தை பேரோ கிடைக்காமல் இருக்கலாம். இந்த குறையை சில பரிகாரங்கள் மூலமாகவும் குரு ஆராதனை மூலமாகவும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அந்த வகையில குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒன்றாம் இடத்தில் இருக்க நீண்ட ஆயுள் மற்றும் செல்வம் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் இருந்தால் அரசு வேலை கிடைக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் உடன்பிறப்புகளால் உதவி கிடைக்கும். குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்தால் வீடு வாகன யோகம் கிடைக்கும். குரு ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷம் நீங்கும். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லாத வாழ்வு மலரும். ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை அமையும். எட்டாம் இடத்தில் இருந்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அள்ளி கொடுப்பாரு. குரு பகவான் பதினொன்னாம் இடத்தில் இருந்தால் செல்வ நிலையில் உயர்வு உண்டாகும். பனிரெண்டாம் இடத்தில் இருந்தால் சுப விரயம், பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். குரு பகவானால் ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத பல நன்மைகள் நிகழக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்குதுங்க. இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் மேச ராசியை விட்டு தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க இருக்காருங்க. இதன் காரணமாக மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோங்க. அந்த வகையில மீன ராசிக்கு தலைவர் குரு பகவான் தாங்க. அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. இது உங்களுடைய ராசிக்கு மிக நல்ல ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நெருங்கிய உறவினர் ஒருவருடைய வருகை மன நிறைவை அளிக்க இருக்குதுங்க. திருமண முயற்சிகளுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலை வெற்றியை தேடித்தர இருக்குதுங்க. ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. பிள்ளை அல்லது பெண் ஒருவருக்கு படிப்பு முடிந்து நல்ல ஒரு வேலையில் அமரும் பேறு கிடைக்க இருக்குதுங்க. ஒரு வீட்டில் இரட்டிப்பு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் பாக்கியம் உள்ளது. குருவினுடைய சஞ்சார நிலை தெளிவுபடுத்துது. அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே மாதிரி புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் மீனராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான பலன்கள் அளிக்கக்கூடிய ஒரு சஞ்சாரத்துல தான் குரு பகவான் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் பலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு காத்திருக்குங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மீன ராசியினருக்கு மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க ஈடுபடலாங்க. வேலை மாற்றத்திற்கு முயற்சிக்கும் நல்ல நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வேலை இல்லாமல் அவதிப்படும் இளைஞர்களுக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. இந்த காலகட்டங்கள்ல இடமாற்றம், உத்தியோக மாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே உங்கள் விருப்பம் போல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மீனராசி ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதன் அமர்ந்திருப்பதால வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உற்பத்தியை அதிகரிப்பதற்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். ஒரு சிலர் தொழில் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இருப்பதை குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் உறுதி செய்து ஏற்றுமதி இறக்குமதி துறையினர்களுக்கு அவர்களே எதிர்பாராத அளவிற்கு வெளிநாட்டு ஆர்டர்கள் கிடைக்க இருக்குதுங்க. குறிப்பிட்ட காலத்திற்குள் சரக்குகளை அனுப்பி வைக்க முயற்சி செய்யுங்க. இதை மட்டுமில்லாமல் சரக்குகளை அனுப்புவதற்கு முன்னர் முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது தேவையில்லாத நஷ்டம் ஏற்படாமல் தவிர்க்க உதவுங்க. சில தருணங்கள்ல பண பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல முன்னெச்சரிக்கை மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான உதவிகள் நீங்கள் கோராமலேயே உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதனால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைய இருக்குது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருச்சியை அடுத்த குணசீலம் திருத்தல தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரமா அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நவ பிருந்தாவன தரிசனம் மகத்தான புண்ணிய பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.